Cinereporters channel அனைவருக்கும் வணக்கம். நேத்து goat படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த விஜய் ஃபேன்ஸோட ஒரு மொராலிட்டி, அதாவது அவங்களுடைய மனநலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து படைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த படத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவகார்த்திகேயன் அவருடைய கேமியோ, தல தோனி வேற அந்த படத்துல ஒரு சீன்ல உள்ள வர்றாரு கிளைமேக்ஸ் சீன்ல, இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாம த்ரிஷா வேற அந்த கில்லி படத்துல வந்து ரெண்டு பேரும் என்ன ஸ்டெப் போட்டாங்களோ அப்படி போடு, அந்த பாடலுக்கு எப்படி ஒரு ஸ்டெப் போட்டாங்களோ அதே மாதிரி ஸ்டெப்பை இந்த படத்துலையும் கொண்டு வந்துருக்காங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட ட்விஸ்ட், நிறைய மிக்சிங்ஸோட சேர்ந்து goat படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலா அட்மாஸ்பியரை வந்து விஜய் ரசிகர்கள் ஃபேன்ஸ் மத்தியில் உருவாயிருக்குது. இது போக படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்திருக்கிறது ஏகே உடைய ரெஃபரன்ஸ். அந்த கிளைமேக்ஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, நேற்று படங்கள் நிறைய பேர் பார்த்துருப்போம், நிறைய ரிவ்யூஸ்ல பார்த்துருப்போம். ஏகேவோட ரெஃபரன்ஸ் வந்து, அதாவது அஜித் குமாரை வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் மங்காத்தா மியூசிக்கை வந்து யுவன் சங்கர் ராஜா போட்டு அந்த படத்துக்கும் அவர் தான் மியூசிக் டைரக்டர், இந்த படத்துக்கு இவர் தான் மியூசிக் டைரக்டர், டைரக்டரும் வெங்கட் பிரபு தான், இவரும் இந்த படத்துக்கும் டைரக்டர் வெங்கட் பிரபு தான். ஸோ அந்த சீன்ல எப்படி ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஏகப்பட்ட கூஸ் பம்ப்ஸ், தேட்டர்ல துள்ளி குதிச்சு ஆடுறதுக்கு விஜய் ஃபேன்ஸுக்கு ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி அந்த படத்துல கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்பா பக்கா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு பக்கா ஜாலி படம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த படத்துல இருக்குன்னு சொல்லி தான் பாசிட்டிவ் ரிவ்யூஸ், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த படத்தை இப்போ வரைக்கும் நிறைய இது கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்துல என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட கலெக்ஷனும் ஒரு பக்கம் அப்படியே எகிரிக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. இந்த நேரத்துல படத்துக்கு மிகப்பெரிய வந்து யாரும் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, புரட்சி கலைஞர் vjayakanth வந்து அந்த சீன்ல ஒரு செகண்ட் வந்தாலும் vjayakanth அப்படிங்கிற ஒரு மனிதரை வந்து இந்த சினிமா உலகம் வந்து என்னைக்கும் மறந்துடாது, மறக்கவும் முடியாது. நேத்தும் அவர் captain தான், இன்னைக்கும் அவர் captain தான், நாளைக்கும் அவர் captain தான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் கொண்ட ஒரு நபர் vjayakanth. அவரை இழந்து இருந்து இந்த தமிழ் சினிமா மட்டும் இல்லை, தமிழ் ரசிகரும் சரி, அரசியல் நோக்கர்களும் சரி, நிறைய பேர் வந்து அவருடைய இழப்பை வந்து பெருசா நினைச்சு வருத்தப்பட்டுட்டு வர்ற சூழ்நிலை. இப்போ captain vjayakanth, புரட்சி கலைஞர் விஜயகாந்துடைய அவர் நடித்த படங்கள் அதிகமான எதிர்பார்ப்புகளோட வந்து சரியா போகாத சில படங்களை பத்தின ஒரு சின்ன பார்வை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ராஜதுரை இந்த படம் நேற்று goat வந்ததுக்கு அப்புறம் இந்த ராஜதுரை படத்தை பத்தி அதிகமான பேச்சுக்கள் வந்துகிட்டு இருக்குது. அது ஏன்னு உங்களுக்கு தெரியலாம். கிட்டத்தட்ட அந்த ரெண்டு படத்துடைய கதையும் வந்து ஒத்து போவதாக ஒரு சில விஷயங்களும் வலைத்தளங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. நம்ம சொல்லலைங்க, அந்த வலைத்தளங்கள்ல இந்த படத்தை வச்சு கம்பேர் பண்ணி அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் மீம்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ ராஜதுரை இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாசம் 1993வது வருஷம் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த படத்துடைய டிரெக்டர் யாரு அப்படின்னா விஜயோடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தாங்க. இந்த படத்துக்கு கதை எழுதுனது யாருன்னு கேட்டீங்கன்னா விஜயோடைய அம்மா சோபா சந்திரசேகர். சோ இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது இப்ராஹிம் ராவுத்தர். 1993வது வருஷம் செப்டம்பர் மாசம் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர் வந்து தேவா வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ராஜதுரை அந்த படத்துல வந்து vjayakanth வந்து போலீஸ் ஆபீசரா வருவாரு. பையன் விஜயகாந்தா வரக்கூடியவருடைய பேரு கூட என்னங்கிறத நீங்களே அந்த படத்தை பத்தி பார்க்கும்போது தெரிஞ்சுக்கங்க. ஸோ goat படத்தோடைய கதைக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இருக்குதா அப்படிங்கிறது நம்ம இப்ப அந்த சப்ஜெக்ட் வேண்டாம். vjayakanth சாருடைய படத்துல வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு அதிகமா நல்லா போகாத படத்துல ராஜதுரை அப்படிங்கிற படத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1993ஆம் ஆண்டு, அதே 1993ஆம் வருஷம் வந்து ஜூலை மாசம் சக்கரை தேவன் அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா vjayakanthுடைய நெருங்கிய நண்பரான இப்ராஹிம் ராவுத்தர் தாங்க இந்த படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. பன்னீர் இந்த படத்தோட டைரக்டரா இருந்திருக்கிறாரு. சுகன்யா கனகா எல்லாம் அந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இளையராஜா, மாஸ்ட்ரோ இளையராஜா தாங்க அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. அந்த படமும் பெரிய அளவுல எதிர்பார்த்த அளவுல vjayakanth ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுல ஒரு பெரிய வெற்றி அவருக்கு தேடி தரல. 1993வது அதே வருஷத்துல நவம்பர் மாசம் வந்து எங்க முதலாளி அப்படிங்கிற ஒரு படம் வந்து vjayakanthுக்கு பெரிய எதிர்பார்ப்பு. அந்த படத்தை வரும்போது கஸ்தூரி தான் அந்த படத்துல வந்து vjayakanthுக்கு பேரா பண்ணியிருந்தாங்க. பஞ்சு அருணாச்சலம் தான் அந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதியிருந்தாங்க. அதோட மட்டும் இல்லாம மீனா பஞ்சு அருணாச்சலம் அவங்க தான் அந்த படத்துடைய என்ன சொல்ல ப்ரொடியூசர். லியாக்கத் அலிகான் வந்து இந்த படத்துடைய டைரக்டரா இருந்தாங்க. இளையராஜா தான் இந்த படத்துக்கும் மியூசிக் போட்டிருந்தாரு. ஸோ அப்படி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அந்த படத்துல vjayakanth பாத்தீங்கன்னா, ஆள் vjayakanthனாலே சொல்ல வேண்டாம், ஒரு கருப்பு உயரம் தான் அவரு, அவ்வளவு பெர்ஃபெக்டா ஒரு அழகா இருப்பாரு vjayakanth. ஸோ அந்த படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்து அந்த படத்துல கூட ஒரு மெகா ஹிட் சாங் ஒன்று இருக்குது, அது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள் அப்படிங்கிற பாட்டு. ஸோ அந்த படமும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வந்து பெரிய லெவல்ல போகல. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா vjayakanth நடித்த கள்ளழகர் இந்த படத்தை வந்து இயக்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதி இயக்குனது வந்து பாரதி. அவர் தான் அந்த படத்துக்கு writer cum director and producer பாத்தீங்கன்னா ஹென்றி. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் யாரு அப்படின்னா தேவா போட்டிருந்தாங்க. இந்த படம் வந்து ஆக்சுவலா பிப்ரவரி மாசம் 1999ஆம் வருஷம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல vjayakanthுக்கு பேரா வந்து லைலா பண்ணியிருந்தாங்க. ஸோ அழகா கள்ளழகான்னு சொல்லி பாட்டுலாம் அந்த படத்துல கூட வரும். அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. கள்ளழகர், vjayakanthுடைய பூர்வீகம் வந்து மதுரை, கள்ளழகர்னா மதுரைன்னா கள்ளழகர் தான். ஸோ இப்படி ஏகப்பட்ட ஒரு ரிசம்பிளன்ஸ், ஏகப்பட்ட ஒரு ஒற்றுமையோட வந்து அந்த படம் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல எதிர்பார்க்கப்பட்ட நேரத்திலும் அந்த படம் சரியா போகாத vjayakanth படங்கள் அதுவும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி தென்னவன், எல்கே சுதீஷ் அந்த படத்துடைய ப்ரொடியூசர், நந்தகுமாரன் வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆச்சுங்க, 2003வது வருஷம். அந்த படமும் பெரிய லெவல்ல போகல. நம்ம ஜெமினி படத்துல நடிச்ச, வில்லன் படத்துல நடிச்ச கிரண் ரத்தோடு தான் வந்து இந்த படத்துல vjayakanthுக்கு வந்து ஜோடியா பண்ணியிருந்தாங்க. அந்த படமும் பெரிய லெவல்ல எதிர்பார்த்த அளவுல போகல அப்படிங்கிறது vjayakanth ரசிகர்களை லேசா வருத்தப்பட செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதே மாதிரி சுதேசி, அதாவது ஜேபி இயக்கத்துல வந்து vjayakanth நடிச்சிருந்தாங்க. எல்கே சுதீஷ் தான் இந்த படத்துடைய ப்ரொடியூசரும் கூட. இந்த படத்துக்கு வந்து ஸ்ரீகாந்த் தேவா வந்து மியூசிக் பண்ணியிருந்தாங்க. இந்த படமும் வந்து பெரிய லெவல்ல போகல. ஷியாஜி சிண்டே, மனோஜ் கே ஜெயின் இவங்கெல்லாம் வந்து இந்த படத்துல நடிச்சிருந்தாலும் இந்த படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வந்துச்சு. vjayakanthுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. பட் இந்த படமும் வந்து அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணல. ஸோ vjayakanth ரசிகர்கள் நல்ல படங்கள் வந்து பெரிய அளவுல ஓடலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட vjayakanthுடைய படங்கள்ல இந்த தென்னவன் படமும் இருந்தது. ஸோ vjayakanthுடைய கேரியர்ல அதிகமா எதிர்பார்க்கப்பட்டு பெரிய லெவல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்காத, ரிசல்ட்ஸ் கொடுக்காத ஒரு சில படங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இன்னும் நிறைய வீடியோக்களோட உங்களை சீக்கிரம் சந்திக்கிறோம். நன்றி.